India France உறவுகள்ல சமீபத்துல இந்திய கடற்படைக்காக மேற்கொண்ட ஒப்பந்தங்கள் பத்தி பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் ஒன், ரஃபேல் ரக போர் விமானம் பிரான்ஸ் நமக்கு மேலும் எத்தனை கொடுக்க போறாங்கன்னா இருபத்தி ஆறு. எதோட பயன்பாட்டுக்காக முப்படைகள்ல நேவிக்கு. அப்போ பிரான்ஸ்ல இதை யார் உருவாக்க போறாங்கன்னா டசால்ட் ஏவியேஷன். அப்ப நேவில எதோட பயன்பாட்டுக்காக இந்த போர் விமானங்கள் இந்தியாவுக்கு வரப்போகுதுன்னா யூசேஜ் ஐஎன்எஸ் விக்ராந்த். இது என்னன்னா இந்தியாவின் முதல் உள்நாட்டிலே உருவாக்கப்பட்ட முதல் விமான தாங்கி போர்க்கப்பல். அடுத்தது இந்த ரஃபேல் ரக போர் விமானம் பிரான்ஸ் நமக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எப்ப கொடுத்தாங்கன்னா இருபத்தி ஒன்பது ஜூலை ரெண்டாயிரத்தி இருபதுல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நமக்கு அஞ்சு விமானம் இந்தியாவுக்கு வந்துச்சு. இப்ப ரஃபேல்னாலே இந்தியால மொத்தம் எத்தனை இருக்குன்னா முப்பத்தி ஆறு. கூடுதலா இப்ப நமக்கு ஒரு இருபத்தாறு வரப்போகுது. அடுத்தது ஸ்கார்பின் வகையை சேர்ந்த நீர்மூழ்கி கப்பல், இது நமக்கு ஒரு மூணு கொடுக்க போறாங்க. நம்மகிட்ட ஆல்ரெடி ஆறு இருக்கு. என்னன்னா I N S Kalvari, I N S Khanderi, I N S Karanj, I N S Vela, I N S Vagir, I N S Vagsheer. Okay, thank you.